அனைவருக்கும் வணக்கம். வைகாசி பௌர்ணமியானது நாளை மே இருபத்தி மூன்று அன்று வர இருக்கின்றது. இந்த வைகாசி பௌர்ணமியில் நம்ம எந்த நேரத்திலிருந்து தொடங்குகிறது, என்னென்ன வழிபாடுகள் வந்து பண்ணலாம், எந்த நேரம் உகந்த நேரமாக கருதப்படுகிறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள நம்ம இந்த தண்ணீரில் குளிக்க வேண்டுமாங்க. இந்த தண்ணீரில் நாம் குளித்து விட்டோம் அப்படி என்றால் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலுமே தீர்ந்து விடுமாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக பெரியவர்களுக்கு மூட்டு வலி, கால் வலின்னு ஏதாவது தீராத நோய்கள் அனைவருக்குமே இருக்கும். அப்படி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள் தீர்வதற்கு குளிக்கின்ற நீரில் இந்த இரண்டு பொருட்களை மட்டும் நம்ம சேர்த்தாலே போதுமாம். அதுவும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து குளிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதுவும் இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் நம்ம குளிப்பதனால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் வர இருப்பதாக கூறப்படுகிறது. இது இதை தொடர்ந்து நமது முன்னோர்கள் காலம் காலமாக தொடர்ந்து செய்து இதனால் அதிக பலனும் பெற்றிருக்கார்களாம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வைகாசி பௌர்ணமியானது எந்த ஒரு நாளில் தொடங்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வைகாசி பௌர்ணமி, அதற்கப்புறமாக வைகாசி விசாகம், இந்த இரண்டுமே ஒரே நாளில் தான் தொடங்குகின்றதாம். வைகாசி பௌர்ணமி நாளில் தான் முருகர் வந்து அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. முருகர் அந்த ஒரு நாளில் தான் பிறந்திருக்காராங்க. வைகாசி விசாகம் முடிவதற்கு முன்னாடி வைகாசி விசாகம் அன்று இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து வைகாசி பௌர்ணமியானது தொடங்குகிறது. இந்த வைகாசி பௌர்ணமியானது மே இருபத்தி ரெண்டு ஏழு முப்பதுலேருந்து மே இருபத்தி மூணு எட்டு இரவு எட்டு மணி வரை இந்த பௌர்ணமியானது நடக்குமாம். இந்த ஒரு நாளில் நம்ம இந்த ஒரு செயலை மட்டும் செய்து விட வேண்டுமாம். குளிக்கின்ற நீரில் இந்த ரெண்டு பொருட்களை சேர்த்து நம்ம குளித்து வருவதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் நடக்குமாம். அப்படி நம்ம குளிக்கும் பொழுது முருகனையும் சிவபெருமானையும் நினைத்து கொள்ள வேண்டுமாம். முருகனை நினைத்து கொண்டால் ஓம் முருகா போற்றி, அதே போல் சிவபெருமானை நினைத்து கொண்டால் சிவபெருமானுக்குரிய மந்திரத்தையும் நீங்கள் கூறிக்கொண்டு நீங்கள் உங்களின் மேல் அந்த தண்ணீரை ஊற்றிக்கொண்டு உங்களுக்கு என்ன கவலைகள் கஷ்டங்கள் ஏதாவது நிறைவேற வேண்டுமா, ஏதாவது ஆசைகள், அனைவருக்கும் ஏதாவது ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம கடவுளிடம் கேட்டுக்கொண்டு நம்ம இப்படி குளித்து இந்த நீரில் குளித்துட்டு வந்தோம்னா கட்டாயம் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீரணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் இதை குளிக்கும் பொழுது இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. இந்த ஒரு நாள் அவ்வளவு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் இந்த நீரில் மட்டும் குளித்து விடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அப்படி அந்த நீரில் நம்ம என்ன பொருளை சேர்க்க வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக என்ன கூற வருகிறோம் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நம்ம எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம், எந்தெந்த கோவில்களுக்கு நாம் சென்று வரலாம் என்று பார்த்தோம் என்றால், முதலாவதாக நம்ம முருகனை வழிபடலாம். அதற்கப்புறமாக முருகனை ஏன் வழிபடுகிறோம் என்று பார்த்தோம் என்றால், அந்த ஒரு நாளில் தான் முருகன் அவதரித்திருக்கிறார். முருகனுக்குரிய நாளாக கூட இந்த வைகாசி பௌர்ணமியை நம்ம வந்து கூறலாம். முருகன் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் இந்த வைகாசி பௌர்ணமி என்றும் நீங்கள் வழிபட்டு வரலாம். சிவபெருமானை வழிபடலாம், தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு பகவானை வழிபடலாம். இந்த நான்கு தெய்வங்களையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் வழிபட்டு வந்தீங்கன்னா மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நாம் குளிக்கின்ற தண்ணீரில் அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன பொருட்களை சேர்க்கணும்னு பார்த்தோம் என்றால், நம்ம முதல்ல ஒரு பக்கெட்டில் நீரை வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நீரை ஐந்து நிமிடங்களோ பத்து நிமிடங்களோ வரை இது கரையிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். காத்திருக்கும் அந்த காத்திருக்கின்ற நேரங்களில் உங்களுக்கு இந்த நாலு தெய்வங்கள் கூறினேன் அல்லவா, அந்த நாலு தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தை உங்கள் முழு மனதுடன் நினைத்து கொண்டு நீங்கள் தியானம் செய்யணும். அப்படி நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள் எதுவோ அது அனைத்துமே தீர்ந்து விட வேண்டும் என்பது போல நீங்கள் நினைத்து கொண்டு தியானம் செய்துவிட்டு அதற்கப்புறமா நீங்கள் அந்த நீரில் குளித்து விட்டு வாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது வர அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. அந்த நீரில் முதலாவதாக நம்ம எதை சேர்த்துக்கணும்னா ஒரு ஸ்பூனோ இரண்டு ஸ்பூனோ இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை சேர்த்துக்கணும். அதுவும் சுத்தமான பொருளை தான் நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. முதலாவதாக நம்ம சேர்க்க போகிற அந்த பொருள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பசும்பால். அதாவது நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய பால் இருக்குல்லவா, அந்த பாலை இதுக்கு நம்ம சேர்க்கவே கூடாது. அதை நம்ம சேர்த்து குளிச்சுட்டு வந்தோம்னா அதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் தெய்வ உயிரினமாக கருதப்படக்கூடிய பசுமாடு, அந்த பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த சுத்தமான பசும்பாலை நீங்கள் ஒரு ஸ்பூனோ இரண்டு ஸ்பூனோ அதிக அளவில் கூட சேர்த்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அந்த அளவிற்கு நீங்கள் இந்த தண்ணீரில் அந்த பசும்பாலை சேர்க்கணும். அதுவும் தெய்வீக உயிரினம். அந்த தெய்வீக உயிரினமாக கருதப்பட்ட அந்த பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பாலை நம்ம இந்த ஒரு நாளில் கலந்து நம்ம குளிக்கின்ற நீருடன் சேர்த்து குளிப்பதனால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கணும். அதற்கப்புறமா சிவபெருமானுக்குரிய பொருளாக கருதப்படக்கூடிய விபூதி. இந்த விபூதியை நம்ம நீரில் கலந்து குளிச்சுட்டு வர்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். இப்படி நம்ம விபூதியை சேர்த்துட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கால்வலி, மூட்டு வலி அனைத்துமே தீர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. முடிந்தால் ஒரு கைப்பிடி அளவிற்கு மகாலட்சுமி தெய்வத்தின் அம்சமாக கருதப்படக்கூடிய கல்லுப்பு இருக்கல்லவா, அதையும் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த நீங்கள் குளிக்கின்ற நீருடன் சேர்த்து கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பு கரைந்ததுக்கு அப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பில் தேவையில்லாமல் இருக்கின்ற நோய்கள் கிருமிகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். கல் உப்புக்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்காம். நோய் கிருமிகளை அழிக்கின்ற ஒரு சக்தியானது மகாலட்சுமியின் உருவமான அந்த கல் உப்புக்கு இருக்கிறதாம். எனவே தவறாமல் இந்த செயலை நீங்கள் வைகாசி பௌர்ணமி இரவு முடி எட்டு மணிக்குள் நீங்கள் ஒரு முறையாவது குளித்து விடுங்கள். இதை நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற சிறுவர்கள் பெரியவர்கள் அனைவருமே எந்த ஒரு நோய் நொடிகள் இல்லை என்றாலும் இதை நீங்கள் குளித்து வருவதனால் இதற்கப்புறமாக உங்களுக்கு நோய் நொடிகள் எதுவும் உங்களை அண்டாமல் இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். எனவே தவற விடாமல் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு இந்த ஒரு வீடியோவை எத்தனை நபர்களுக்கு ஷேர் செய்ய முடியுமோ அத்தனை நபர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற அனைத்து விதமான வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வைகாசி பௌர்ணமியானது நாளை மே இருபத்தி மூன்று அன்று வர இருக்கின்றது. இந்த வைகாசி பௌர்ணமியில் நம்ம எந்த நேரத்திலிருந்து தொடங்குகிறது, என்னென்ன வழிபாடுகள் வந்து பண்ணலாம், எந்த நேரம் உகந்த நேரமாக கருதப்படுகிறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள நம்ம இந்த தண்ணீரில் குளிக்க வேண்டுமாங்க. இந்த தண்ணீரில் நாம் குளித்து விட்டோம் அப்படி என்றால் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலுமே தீர்ந்து விடுமாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக பெரியவர்களுக்கு மூட்டு வலி, கால் வலின்னு ஏதாவது தீராத நோய்கள் அனைவருக்குமே இருக்கும். அப்படி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள் தீர்வதற்கு குளிக்கின்ற நீரில் இந்த இரண்டு பொருட்களை மட்டும் நாம் சேர்த்தாலே போதுமாம். அதுவும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து குளிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதுவும் இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் நம்ம குளிப்பதனால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் வர இருப்பதாக கூறப்படுகிறது. இது இதை தொடர்ந்து நமது முன்னோர்கள் காலம் காலமாக தொடர்ந்து செய்து இதனால் அதிக பலனும் பெற்றிருக்கார்களாம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வைகாசி பௌர்ணமியானது எந்த ஒரு நாளில் தொடங்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வைகாசி பௌர்ணமி, அதற்கப்புறமாக வைகாசி விசாகம், இந்த இரண்டுமே ஒரே நாளில் தான் தொடங்குகின்றதாம். வைகாசி பௌர்ணமி நாளில் தான் முருகர் வந்து அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. முருகர் அந்த ஒரு நாளில் தான் பிறந்திருக்காராங்க. வைகாசி விசாகம் முடிவதற்கு முன்னாடி வைகாசி விசாகம் அன்று இரவு